ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாயா வந்து சீனுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டே இது கடடா, வீடு கிடையாது சரியா அப்படின்னு சொன்னேன். என் பொண்டாட்டிக்கிட்ட நான் வந்து ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், யார் என்ன கேள்வி கேட்க முடியுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சீனு இன்றைக்கி எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, வீட்டுக்கு போய்ப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனு அப்பன்னு பார்த்து, நீ எங்கேயாவது வெளியில் வந்து போயிட்டேன்னா நான் கஷ்டப்பட்டு தாண்டா வீட்டுக்கு போக முடியுது, ஏன்னா ஆட்டோவும் இல்லை ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போக முடியுதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அச்சச்சோ என்னோட மாயா இப்படியெல்லாம் கஷ்டப்படலாமா, அது தப்பாச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு கடைக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து என்னது இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப அன்பாக பாசமாக இருக்காங்களே, இது மட்டும் என் பொண்ணுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுதுங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. கோவப்பட்ட உடனே இவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரியல, அந்த வண்டியை வந்து ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்னது பைக்கு கடைக்கு வந்திருக்காங்க, மாப்பிள்ளை வண்டி வேணும்னு சொல்லியிருந்தா ஃபோன் பண்ணியிருந்தா கூட நான் 10 வண்டியை கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லும்போது, ஊரில் நமக்கு இருக்கிற கடன்லாம் பார்த்தா நம்ம வாங்கி தர முடியுமா, சரி சரி நம்மளால் முடியாது தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு அப்படியே வந்து ரகசியமாக அந்த கடைக்குள்ளே வந்து வந்துட்டுருக்காங்க. சீனுவும் மாயாவும் கடைக்குள்ளே வந்து போகிறாங்க. என்ன சீனு பைக் வாங்க போறியா? ஆமாம் பைக் தான் வாங்க போகிறேன், வா உனக்கு பிடிச்ச வண்டியை செலக்ட் பண்ணு, என்ன வண்டி வாங்க போகிறேன்னு ஸ்கூட்டிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து செலக்ட் பண்ணுறாங்க. நம்ம மாயாவும் இதில் எந்த வண்டியை பிடிச்சிருக்கோ நீ சொல்லுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒரு முக்கியமான நபருக்கு நான் வந்து கிஃப்ட்டு வந்து கொடுக்கணும், பரவாயில்லடா உன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு அதுவும் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்காங்கன்னு வேற சொல்கிற, பைக்கு ரொம்ப அவசியம்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மகாலிங்கம் வந்து யோசிக்கிறாங்க. மாயா ஒரு வண்டியை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. உடனே இந்த வண்டி வேறு யாருக்கும் இல்லை உனக்கு தாங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாத்தையும் மகாலிங்கம் வந்து கேட்ட உடனே, ஓ இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்களா, இப்பயே பத்மாக்கும் பார்வதிக்கும் இந்த விஷயத்தை முதல்ல சொல்கிறேன், இந்த வண்டி எப்படி அந்த வீட்டில் இருக்குங்கிறதையே நானே பார்க்குறேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. சீனு மாயாவும் வந்து ஜோடியாக வந்து வண்டியில் வந்து வந்துட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து பத்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுங்கள் சம்மந்தி, அப்படி ஒரு வார்த்தையை வந்து கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் கத்துறாங்க. என்னாச்சு? சீனுவும் மாயாவும் எப்படி தெரியுமா நெருக்கமாக இருக்காங்க, இப்போ வண்டி வந்து வாங்கிட்டு வராப்லையா, அதுவும் யார் நம்ம சீனு தான் மாயாவுக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா என் பொண்ணோட வாழ்க்கையை நினச்சா எனக்கு கவலையாக இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பார்வதிக்கிட்டே இதெல்லாம் சொன்னோன்னே, அண்ணி இப்பயே வந்து சண்டை மூட்ட போகிறீங்களா, இந்த தகவல்லாம் யார் சொன்னால் என்ன சொன்னான்னு சொல்லி பிரச்சனை வரும், இதுவே வண்டி வாசலில் வந்து நிற்கிறத பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம உள்ளே போய் ஏதாவது குட்டிகளாட்டம் பண்ணுற மாதிரி இருக்கட்டும்னு அவங்க ரெண்டு பேரும் கேவலமாக யோசிக்கும் போது அதே மாதிரி வாசலோட வாசலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னது வண்டி வாங்கி தர அளவுக்கு என் பையன் அவ்வளோ ராசி ஆகிட்டானா, போகிற போக்க பார்த்தா நீங்கள் பாட்டி ஆயிடுவீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லும்போது, ஏய் பார்வதி அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாத, எனக்கு செமையாக வந்து கோவம் வருதுன்னொன்னே ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து பைக்கில் வராங்க. மாயா வந்து உட்காடுறாங்க. பின்னாடி தான் நம்ம சீனு வந்து பிடிச்சிக்கிட்டே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயாவை. அப்போன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து இறங்கும்போது அம்மா இங்கே இருக்கிறோன்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் ரெண்டு பேரும் வந்து சிரிச்சு சிரிச்சிட்டு வராங்களே. அம்மா என்னம்மா வண்டி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, உனக்கு பிடிச்ச கலரில் தாம்மா எடுத்திருக்கேன், மாயாவோட செலெக்ஷன்மா, இனிமேட்டு மாயாவும் நானும் தனித்தனி வண்டியில் போவோம், ரெண்டு பேரும் ஒரே கடைக்கு தானே போகிறீங்க? ஆமாம்மா, நான் ஒரு வாட்டி வேலைக்கு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தேன்னா அவள் கஷ்டப்படுவாள்ல, அதுக்காக தான் வாங்கி தந்தேன். பரவாயில்ல சீனு, உன் பொண்டாட்டி கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு வண்டியெல்லாம் வாங்கி தரல, நீ எங்கேயோ போயிட்ட, என் புருஷனும் தான் இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி சிவராமனை கண்ணாபின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. என் தம்பியை இப்போ அவசரமே வந்து திட்டியே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணன் இந்த வீட்டில் நடக்கிறது எதுவும் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஏன் என்ன ஆச்சு? என்னம்மா உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த குடும்பம் அமைதியாக இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காதா? இப்போ என்ன ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆமாம் அண்ணி, நாங்கள் பேசினாலே உங்களுக்கு ரகலை, தேவையில்லாத விஷயத்தை பேசுகிறாங்க, சண்டை மூட்டி விட்றாங்கன்னு எங்களுக்கு தான் பட்ட பேரே வச்சுருக்கீங்களே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சீனு ரொம்ப காஸ்ட்லியாக ஒரு பைக் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான், அதுவும் மாயாக்காக. ஆசையாக அவளுக்கு பைக் வேணும்னு ஆசைப்பட்டுருந்தா இவன் என்ன பண்ணியிருக்கணும், அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடித்து வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்கணும். நம்ம கை காசை போட்டு கொடுத்துருக்கா, இது ரொம்ப தப்பு தானே, எதுக்கு அநியாயமாக செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு பார்வதியும் பத்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கடை யாரோடது அப்படின்னு சொல்லி சீனு கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம மணி. உடனே ஆமாம் அது மாயாவோட தான், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கா? 1 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கா. பைக் எவ்வளோ ரூபாடா? 70,000. 1 கோடிங்கிறது சின்ன அமௌண்ட்டு தான், 70,000ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை பத்மா அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கலாய்ச்ச உடனே எல்லாமே பண்ணுறது நம்ம மருமக தான், ஆனால் அவளையே வந்து பழி பேசிக்கிட்டு இருக்கியா, இவங்கெல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டாங்க. நான் அண்ணன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் யாரும் எங்ககிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு, அண்ணன் இந்த வீட்டில் யாருமே இது வரைக்கும் பைக் வாங்கினதே இல்லை. ஏண்டி நம்ம வீட்லேயே 3 கார் இருக்குது, 4 பைக் இருக்குது, பசங்க ஓட்டலாங்க, பொண்ணுங்க ஓட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது என்கிட்ட கேட்டால் நான் என்ன முடிவெடுப்பேன், அவள் என்னோடய பொண்ணான்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் பைக் வாங்கி தரதும் வாங்கி தராமல் இருக்கிறதும் எனக்கும் அந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை பத்மா, அதனால் என்கிட்ட கேட்காதீங்க. நீ எதுவாக இருந்தாலும் அவன் புருஷன்தான் முடிவெடுக்கணும், அவன் எல்லா உரிமையும் பொண்டாட்டிக்கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது நான்லாம் இதில் பேசுறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, என்கிட்ட இதை பற்றி பேசாத, ஏன் சம்மந்தப்பட்டபடி தனாவை பற்றி பேசுகிறியா, நான் கேட்குறேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, மாயாவை பற்றி பேசலாம், நீ சீனுக்கிட்ட தான்மா கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகும்போது மச்சான் பிச்சு உதறிட்டீங்க, இந்த விஷயத்தெல்லாம் எதிரே பார்க்கல இவங்க ரெண்டு பேரும்னு நம்ம சிவராமனும் மணியும் செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. நம்ம ஜானகிக்கு சந்தோஷந்தாங்களே, உங்கள் பெரியப்பா சம்மதம் சொல்லிட்டாருமா, அதான் என்ன தான் பொண்ணாக ஏற்றுக்கலையே, அப்படி ஒன்றும் சொல்லலையே, அதில் உள்ள அர்த்தம் இருக்குது, உன் மேலே இருக்கிற கோவம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது, அதுக்கு தான் இப்படியெல்லாம் அவர் சொல்லிட்டு போகிறாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, ஓ, இதுக்கு அதான் அர்த்தமா? அத்தை அத்தை இன்னும் நல்லா வந்து என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லுங்கள். நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்களோ அப்போ தான் ரகுராம் எனக்கு ஆதரவாக மாறுவாருங்கிற மாதிரி நம்ம சீனும் சேர்ந்து கலாய்க்கிறாங்க. ஏய், நான் உன்னோட அம்மாடா, என்னை மாயாவோட சேர்த்து வச்சு என்ன காமெடி பண்ணிகிட்ருக்கியா? என்னம்மா நீங்கள் தானம்மா எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. இதே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நானும் மாயாவும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவோம்மா. கண்டினியூ கண்டினியூங்கிற மாதிரி சீனும் வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த இடத்துல எல்லாத்தையும் சாருமதி வந்து பார்க்குறாங்க. நடத்துங்க நடத்துங்க, நானும் பார்க்குறேன். நீங்கள் எப்போ தான் எனக்காக வந்து பேசுவீங்கன்னு, உங்களால் எதையுமே வந்து செஞ்சு கிழிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க பொண்ணு, அப்பா அப்பா இங்கே இருக்கிறதெல்லாம் சுத்த வேஸ்ட்டு, என்னம்மா ஆச்சு, என்ன நடந்துச்சு, ஏன் என் பொண்ணு இவ்வளோ வந்து கோவமாக இருக்கா, எனக்கு தெரியவே இல்லை. நீ தானப்பா இவங்கள்ட்டயே வந்து சொன்ன. ஆனால் பெரியப்பா என்ன தெரியுமா சொன்னார்? என்ன சொன்னார் ரகுராம? எனக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறாரு. இன்னொன்று அவங்கள சந்தோஷமாக நிம்மதியாக ஆசீர்வாதம் பண்ணாத குறையாதான் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. முதல்ல அவங்களுக்கு திட்டம் போடுவோங்கிற மாதிரி சொன்னோன்னே புவனேஸ்வரியும் பசுபதியும் தனா விளாட்ற இடத்துக்கு வந்து போயிட்டு அவங்க யாரையும் வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணிட்டு நான் சொல்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, தனா உங்களுக்கு கீழே தான் வந்து கம்பெனியில் விளாண்டுக்கிட்டு இருக்கா, நீங்கள் எனக்கு ஆதரவாக வந்து சில பல முடிவெல்லாம் எடுக்கணும். என்ன மேடம் எடுத்தோன்னே தனா வேண்டாங்கிறத எழுதி கொடுத்துட்டா? அதெல்லாம் எதுவும் வேணாம், தனா வச்சு சாதிக்க வேண்டியது ஏகப்போகா இருக்குது, அதனால் நாங்கள் சொல்கிறத மட்டும் தான் நீங்கள் கேட்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி மேடம் நீங்கள் சொன்னீங்களே அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் மேடம், எனக்காக நீங்கள் எவ்வளவோ செஞ்சுருக்கீங்க, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனான்னு பேசுகிறாங்க.